ம் அப்படி இப்படி லேண்டிங் தீரத்துலயே நேரம் கரெக்டா இருக்கு. இந்த பொட்டமை கவனிக்காம விட்டுட்டேன் பாரு. வயிற்று சதை கொஞ்சம் கூடி போச்சு, இடுப்பாண்ட கொஞ்சம் சதை கூடி போச்சு. என்ன பண்ண, பழம் காய் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இனிமே அப்படியே டயட்லயே இருந்து மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான். நம்மளும் வாங்க மாட்டோம். எப்படி ம், அக்கம் பக்கம் இருக்க வீட்டுல பழமும் காயும் அரியறப்ப போய் அப்படியே சிறுவ சிறுவ சாப்பிட்டு அப்படியே டயட்ல இருந்துட வேண்டியதுதான். என்னதான் சொல்லு, நாலு முடினா நாலு முடிதான். மூஞ்சி பாரு எம்பிட்டு அழகு போல இருக்கு. ம், அடுத்து என்ன சீசன் வருது? மாம்பழம் பலாப்பழம் ம், என்ன அதெல்லாம் நிறைய சாப்பிட்டா உடம்பு போட்டுருமே. சாப்பிட்டு பார்ப்போம். ம் வர வர இந்த ஜாக்கெட்டு கூட பத்த மாட்டேங்குதுமா. நல்லா வெயிட் போட்டுனே போறோமோ. இனிமே டயட்ல இருந்துதான் ஆகணும். ராணி அக்கா வீட்டில் மாமரம் இருக்கு, சின்ன பொண்ணு வீட்டில் பலாமரம் இருக்கு, லட்சுமி அக்கா வீட்டில் எல்லாமே இருக்கு. அப்படியே வாங்கி வாங்கி அப்படியே டயட்ல இருந்து உடம்பு குறைச்சிட வேண்டியதுதான். இந்த பழமும் நிறைய எடுத்துக்க கூடாது, எலுமிச்சை பழம்னா எடுத்துக்கணும். அது டெய்லி ஜூஸ் போட்டு குடிச்சோன்னா நமக்கு சலுப்பு தட்டி போயிடும் பார்த்துக்கோ. எவ்வளோது ஊறுகாய் கீர்காய் போட்டு கொடுத்தாலுங்கண்ணா சோத்துக்கு தொட்டு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். ம் பார்ப்போம், எவ்வளையாவது பிரெயின் வாஷ் பண்ணி போட வச்சிட வேண்டியதுதான். திருஷாக்கும் நமக்கும் ஒரே ஈடு தான் பார்த்துக்க. என்ன அவளுக்கு நல்லா சப்பி போட்ட மாதிரி இருக்கும் கண்ணும், நம்மளுக்கு நல்லா பூசினாப்புல என்ன ஓவியமா இருக்கும். நம்ம சீனு சீன புள்ளிய கூட்டிட்டு போனா உங்க புள்ளியா உங்க புள்ளியா அப்படியே எல்லாம் ஷாக் ஆகுறாங்க பாத்துக்க. அம்பிட்டு அழகு. இனிமே ஆனா டயட்ல இருந்துதான், இதுக்கு மேல குண்டாக கூடாது, ரொம்ப அசிங்கமா இருப்பேன் பாத்துக்க. ம் நமக்குன்னு ஒரு இது இருக்கு, நல்லா தான் இருப்போம் குண்டானாலும். இருந்தாலும் நம்ம சின்னதா சிக்கன் இருந்தா நாலு முடினா நாலு முடி மாதிரி இருக்கும். இனிமே ரெண்டு மூணு வீட்டை குறைச்சி போடணும் சாப்பிட்றத, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
வசந்தி, வசந்தி, கதவை தொற வசந்தி. ஏ அம்மா என்னதான் பண்ணுவாளோ?
ஏ அம்மா, இந்த ஆள் என்ன பிடிச்சாப்புல வந்து நிக்கிறான்? ஒரு ஷிஃப்ட் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டுல வாரான்னா போட்டதுல பாட்டபடி எல்லாம் கிடக்கு. நான் சாப்பாடு செய்யறது கூட கிடையாது. ஆனாலும் அவங்க வீட்டை பாரு, இவங்க வீட்டை பாரு, எல்லாம் பள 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 பளான்னு மின்னுது. இந்த வீட்டு தான் குப்பை மேடு மாதிரி கிடக்கு. வேலை செய்வியா செய்ய மாட்டியா, வீட்டுல இருப்பியா இருக்க மாட்டியான்னு கேட்டு சாவடிப்பானே இருந்தாலும் என்னத்தையாவது சொல்லி சமாளிக்கணும். எதுக்கு தான் வந்து தொலைகிறானோ தெரியல. ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு வந்தா பணம் நாலு காசு கிடைக்கும், நாலு காசு சேர்த்து வைப்போம், இன்னும் ரெண்டு மூணு வீடு கட்டுவோன்னு இல்லை. ஒரு கூறு இல்லைம்மா இந்த ஆளுக்கு. ச்சே. மூச்சு விட கூட நமக்கு நேரமே கிடையாது. நானும் எல்லா பொம்பளை மாதிரியும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு ஊரெல்லாம் சுத்தினா என்ன பண்ணுவ சொல்லு? நல்ல எம்மா வேலை செய்யறேன். படிக்கட்டு கூட கையாலே இண்டு இடுக்கு எதையும் பார்க்காம தொடச்சி பள பள பளான்னு வீட்டை வச்சிருக்கேன்.
நம்ம வீட்டுக்காரவளும் வேலைக்கு போயின்னு அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்பட்டுட்டு வாராவ. நிம்மதியா தூங்கணும் இல்ல? நம்மளும் எவ்வளோதான் கஷ்டப்படுறது இந்த வீட்டுக்காக. இந்த சியானா புள்ள ஒரு வேலை செய்ய மாட்டாயம்மா. ஒரு கிளம்பே நவந்துரும் போல, ஒரே வலியா இருக்கு.
வசந்தி,
ஐயோ அம்மா கிட்ட வந்துட்டாரு. இதுக்கு மேலே நடிச்சிட்டு இருந்தானோ நடிப்பை கண்டுபிடிச்சிருவாரு. அம்மா ஏங்க, ஏய் அம்மா என்னதான் பண்ணி தொலையறதோ. எதுவுமே தின்னாம காய் பழம் தின்னாதானே உடம்பு வலிக்காம இருக்கும். நான் சொல்லு, நம்மள மாதிரிலாம் யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க. ஏங்க வாங்குங்க, ஒரே வேலை செஞ்சு வேலை செஞ்சு உடம்பு அடிச்சு போட்டாப்புல இருக்குங்க. என்னங்க நீங்க எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் பார்த்துட்டு வரேன்னு தானேங்க சொன்னீங்க, திருதிருப்புன்னு வந்து நிற்கிறீங்களேங்க. நான் வேற எதுவும் ஆக்கி வைக்கலையே. நைட்டு வச்ச கஞ்சி தாங்க கிடக்கு, அதுதான் நானும் சியானாவும் திங்கான்னு பார்த்தோம். ம் நீங்கள் வேற வந்துட்டீங்க. வாங்க வாங்க, ஏதாச்சும் செஞ்சு தருவாங்க.
அது ஒன்றும் இல்லை வசந்தி, ஒருத்தர் நான் எனக்கு வேலை இருக்குது நான் லீவுன்னு சொன்னார். அதான் சரி நம்ம எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் பார்க்கலான்னு நினச்சேன். இப்போ அவர் பார்த்தனா திடு திடுப்புன்னு வந்துட்டாரு. பிறவு நமக்கு அங்கே என்ன வேலை, அதான் நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஏங்க ஒரு கூட இல்லைங்க. அவன் வரமாட்டேன்னு தான் சொன்னான். எதுக்கு வந்தானம்மா? நீங்க எதுக்குங்க வீட்டுக்கு வந்தீங்க? போங்கங்க நீங்க. உங்களை வேற நம்பி நான் என்னென்னமோ பிளான் போட்டு வச்சேன், எல்லாம் வீணா போச்சு. ச்சே.
என்னது என்னென்னமோ பிளான் போட்டு வச்சியா? அப்படி வாயிலே சமைச்சிருவேன் பாரு. என்னது நான் இல்லாதப்ப அப்ப இதுதான் நடக்குதா? என்னடி நான் இல்லாதப்ப ஊர் ஊரா சுத்தி திடீரியா சோறு போங்காம வீட்டுல?
அட என்னங்க நீங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் பார்த்தா நம்மளுக்கு சம்பளம் வரும் தானேங்க. சும்மா ஒரு கூறு இல்லைங்க உங்களுக்கு. இதனால தாங்க நம்ம ரெண்டு வீடு அப்படியே நிற்கிதுங்க. பெயிண்ட் அடிக்கணும், வேலை கிடக்குது, இன்னும் எம்மா வேலை வீட்டு வேலை கிடக்குது. எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் பார்த்தா என்னதான் வந்துச்சான் இந்த மனுஷனுக்கு ஒரு கூறு இல்லைம்மா. நம்ம சொல்றதே இருந்தாலும் கேட்டு தொலைய மாட்டேறான்.
எல்லாம் இருக்கட்டும், பிளானு பிளான்னு சொல்லியே என்ன பிளானு?
கடவுளே, நம்ம வாயாலே எல்லாத்தையும் வளையிடுவோம்லையே. வசந்தி வாய அடக்கு, நம்ம வாய்தான் நமக்கு வேணையே. ஏங்க என்னங்க நீங்க, என்னை பத்தி தெரியாதா? நானே ஒரு கூறு கெட்டவங்க. உங்களை ஏமாத்துற அளவுக்குலாம் எனக்கு அறிவு இருக்கா? நீங்களே சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, நேற்று வச்ச கொஞ்சம் சோறு கிடந்துச்சு, அதை தண்ணி ஊற்றி வச்சேன். அப்புறம் சப்பாத்தி ரெண்டு மூணு கிடக்கு, அதை வச்சு இன்னைக்கு அப்படியே நானும் சியானாவும் ஓட்டிடலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேங்க. இப்போ நீங்கள் வேற வந்துட்டீங்க பார்த்தீங்களா, ஏதாச்சும் புதுசா சோறு போகணும், அதை தாங்க சொன்னேன்.
சே, வாய மூடு. நடிப்பு களி நடிப்பு களி, நீ யாரு எனக்கு தெரியாது. நான் இல்லாத நேரத்துல வீட்டுல சோறே பொங்குறது இல்ல. அப்ப என் பிள்ளைக்கு பழைய சோறு போடுறது, அதனாலதான் அது அங்கங்க அவங்க அவங்க வீட்லயும் போய் ஆன்னு வாயை பார்த்துன்னு உட்காந்துன்னு இருக்கு போல. உன்ன
ஆமா, அங்கங்க போய் உட்காந்து திரியிறா. கூட்டு சியானாவை கேளுங்க, நான் புதுசா சுட சுட ஆக்கி போடுவேங்க. ஏதோ இன்னைக்கு வீட்டு வேலை செஞ்சுன்னு கிடந்ததால அவளை பார்க்காம விட்டுட்டேன். இது ஒரு இதுவா? எம்மா, இந்த ஆளுகிட்ட நம்மளால வாழ முடியாதுமா. எப்போ போராடி என்னென்ன வேலை செஞ்சுன்னு கிடக்கேன்னு எனக்கு தான் தெரியுங்க. சுட சுட கறியும் மீனும் முட்டையும் ஆக்கி ஆக்கி அந்த சியானாக்கு ஊட்டி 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 தான் நான் வளர்த்தேன். ஏங்க, என் பிள்ளைக்கு என்ன தரணும் என்ன போகணும்னு எனக்கு தெரியாதாங்க. நீங்க வேணா சியானா கிட்ட கூட்டு போய் கேட்டு பாருங்க, அம்புட்டு ருசியா செஞ்சு கொடுப்பேங்க. என்னென்னனே தெரியாதுங்க. அதெல்லாம் போன்ல பார்த்து அவங்க என்னென்னலாம் போடுறாங்களோ அதெல்லாம் போட்டு பேர் தெரியாதெல்லாம் செஞ்சு கொடுப்பேங்க சியானாக்கு. என்னங்க நீங்க என்ன போய் இப்படி பேசிட்டீங்க?
சே, என்னனையோ பண்ணி தொலை, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. போய் உள்ள போய் கூட எடுத்துன்னு பணம் ஒரு மூணாயிரம் எடுத்துன்னு வா.
ஏங்க எதுக்குங்க மூணாயிரம் ரூபாய்? ஏன் உன் தங்கச்சி வீட்டுக்கு எதுக்கா போய் கொடுக்க போறீங்களா? சும்மா கிடக்காத, நல்லா தானே இருக்கா, நல்லா கொழுத்து போய் நல்லா கறி மீன் தின்னுட்டு தானே கிடக்கா. அவளுக்கு எதுக்கு இங்க கொடுக்க போறீங்க? அதெல்லாம் மூணாயிரம் கொடுக்க முடியாது.
என்ன வசந்தி நீ பேசுற? கொஞ்சம் கூட கூரே கிடையாது. காசு கேட்டாலே நான் அப்படியே என் தங்கச்சி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துருவேனா? அரிசி எடுத்து நம்ம வீட்டில் ஆறு மாசம் ஆகுது, நினப்புக்குதா இல்லையா? அந்த டப்பா திறந்து கூட பார்க்கறது கிடையாது. அதான் அரிசி ஒரு சிப்பை எடுத்துன்னு கறி மீனோ ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், எடுத்துன்னு வா.
ஏங்க நீங்க ஒன்னும் அரிசி வாங்கி ஒன்னும் கீக்க வேணாம். வாங்கின அரிசியே அப்படியே தான் கிடக்குது. சியானா ஒரு ரூபாய்க்கு மேல தின்ன மாட்றா. நானும் இனிமே டயட்ல இருக்கலாம்னு இருக்கேன். கார்போஹைட்ரேட்லாம் எடுத்துக்க மாட்டேங்க, அதெல்லாம் எனக்கு வேணாம். என்ன வீட்டுல இருக்கிறத வச்சு ஓட்டிக்கலாம். உங்க கூட எனக்கு பெரிய ரோதனையா இருக்குங்க.
என்ன அப்படியே இருக்கா? அரியர் கிட்ட மாதிரி குடும்ப நடத்துற பொம்பளை மாதிரியா பேசுற? வெளியே போய் சொல்லிடாது, சிரிப்பாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு சிப்பா அரிசி வாங்குறலாம். இவெல்லாம் என்னன்னு தான் குடும்பம் நடத்துறாளோ, என்னன்னு தான் சமைக்கிறாளோ. ஒரு புள்ள வச்சிருக்கா, அந்த நினப்பு இருக்கா இல்லையா ஒன்னும் புரியல. மரியாதையா போய் எடுத்துருவா. இனிமே இந்த வீட்டுல டெய்லி சோறு பொங்கணும். நான் டெய்லி இனிமே இங்கேருந்து சோறு எடுத்துட்டு தான் போவேன். நான் எடுத்துட்டு போறதுக்கு காரணம் காட்டி தானே நீ சோறே பொங்குறது கிடையாது.
என்னது சோறு எடுத்துட்டு போறீங்க? ஐயோ, இந்த ஆளு என்ன திடீர்னு குண்டு தூக்கி போடுறா, எனக்கு நெஞ்சே வலிக்கு அப்புறம் இருக்கே. ஏங்க சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. அங்கங்க போய் பாருங்க. பொம்பளைங்களாம் ஒரு மாசத்துக்கு ஒரு சிப்பை வாங்குறாங்க. அப்படியே சோட்டை வடிச்சு வடிச்சு மாட்டு தொட்டியில போய் கொட்டுறாங்கங்க. நானும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். திட்டமா வடிக்கிறேன், திட்டமா சாப்பிட வச்சு திட்டமா இருக்கேங்க குடும்பம் நடத்துறேன். சும்மா நீங்க என் பொறுப்பை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசின்னு கறக்கிய அங்கங்க போய் பார்த்தாதாங்க தெரியும். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி என்ன டென்ஷன் ஆக்கின்னு இருக்காதீங்க. போங்க போய் படுக்க தூங்குங்க.
சிக், இதை போய் என் தலையில கட்டி வச்சுட்டாங்க பாரு. எனக்கு ஒரே ரோதனையா இருக்கு. தினம் தினம் போராட்டம் தான். என்னத்தையாவது பண்ணி தொலை. சியானா, என் மக்களே, என் பொண்ணை கூப்பிடுறி, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நீ என்னதான் சோறு பொங்குற, என்னதான் கொடுக்குறேன்னு நான் இன்னைக்கு கேட்குறேன்.
ஆமா ஆமா, உங்க கல்யாணம் பண்றதுக்கு தான் எல்லாம் வரிசை கட்டின்னு வந்து நின்னு கிடந்தாங்க பாருங்க. கேளுங்க, என்ன வேணா கேளுங்க. சியானா சொல்லுவா, அவளே சொல்லுவாங்க. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசின்னு ஏசின்னு கிடக்காதீங்க.
இது பாரு வசந்தி, என்கிட்ட உனக்கு காலையிலே மல்லு கட்டெல்லாம் நேரம் கிடையாது. போய் கூடையாவது எடுத்துட்டு போ, பிள்ளைக்கு கறி வாங்கிட்டு வந்து போடுறேன். நீ தின்ன தேவையில்ல, என் பிள்ளைக்கு ஆக்கி போடு.
ஏங்க நான் சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்கங்க. கறிலாம் வேணாங்க. இப்ப போய் நீங்க தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, இதோட மதியம் தான் ஏஞ்சிருப்பீங்க, இல்லை சாயந்தரம் ஏஞ்சிருப்பீங்க. அப்படியே ஏஞ்சோடனே எனக்கு கறிலாம் வேணாம், இப்போ சாப்பிட்டா செரிக்காது வேணான்றீங்க. சியானா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் திம்பாங்க. அதுக்கு எதுக்குங்க கறி? அதை வாங்கி அப்படியே அப்போ வீ முச்சுன்னு கிடக்கும். நான் யார்ட்டையாவது எடுத்து கொடுப்பேன், மனசு தாங்காமல் யாராவது வந்து கேட்டாங்கன்னா கொடுப்பேன். எதுக்குங்க அதெல்லாம்? நீங்கள் சும்மா கிடங்க. நீங்கள் நான் ஏதாவது வெத்து குழம்பு ஏதாவது வச்சு கொடுக்குறேங்க, அதே நல்லா சூப்பராக கறி மாரி தான் இருக்கும். ஏதாவது மீல் மேக்கர் கீன் மேக்கர் போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சியானா ஒன்றுமே தெரியாது, அப்படியே திம்பாங்க. ஏம்மா எனக்கு கறி வேணாம். சியானா கறி வாங்கினா அப்படியே தின்னு கீச்சிருவ பாரு, ஒரு வாய் வைக்க மாட்டேன். காருது அது பண்ணுது, உப்பு இல்லை உரப்பு இல்லைன்னு வாயை மூடி சியானா. அம்மா கிள்ளி போட்டு சாம்பார் வைக்க, அதை தின்னு. வேணா முட்டை ஆம்லேட் போட்டு தரேன். என்ன அப்பனுக்கு தப்பாம பிறந்துக்குது பாரு. கறிச்சோறு வேணுமா? கறிச்சோறு. நம்மளே அடுத்த வீட்டுல ஏதாவது ரசம் கிசம் வாங்கின்னு வந்து அப்படியே முடிச்சிடலான்னு பார்த்தா இந்த ஆள் எதுக்கு தான் வந்து கேட்பா இவ வேற.
இது பாரு வசந்தி, உன் இஷ்டத்துக்கு இங்க நடக்கிற மாதிரினா உங்க ஆத்தா விட்டு கிளம்பி போயிட்டே இரு. என் பிள்ளைக்காண்டி தான் உன்னை இங்க வச்சுன்னு இருக்கா. புள்ள வாயை திறந்து அம்மா கறி வேணும்னு கேக்கு, நீ என்னடா வேணா திங்க மாட்டா அது இதுன்னு சொல்ற. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. அப்படியே ஈர்த்துருவோம் பாத்துக்க செவுல காட்டி.
ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என் நெஞ்சே உடையுதுங்க. சியானா தாங்க எனக்கு உயிரே. கருவேப்பிலை கொத்தாட்டம் நானே ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கேன், அதுக்கு போய் செய்யறதுக்கு நான் மேலேயும் கீழேயும் பாப்பனாங்க. என்னங்க நீங்க பேசுறது? ஏம்மா எனக்கு கறி வேணுமா, நான் திம்பேன். சியானா இப்ப வந்து கறி திம்ம அது திம்ம இது திம்மன்னு போட்டு உயிர் எடு சியானா. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்குலாம் கூட்டு போய் பிரியாணியோ இல்ல கறிச்சோரோ போட்டா திங்கன்னா ஒரு வாய் தின்றது கிடையாது. ஏம்மா உப்பு அதிகமா இருக்கு, உரப்பு அதிகமா இருக்கு, என்னால திங்கே முடியலமான்னு சொல்லி நடிக்க வேண்டியது. இப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு வைக்க வேண்டியது. எவ வீட்டுல இருந்தாவது பிரியாணி கொடுத்து விட்டா கூட தின்றது கிடையாது. ஒண்ணுலாம் உங்க அப்பா இருக்கான், அப்ப உங்க அப்பா போட்டு உன்னை பிறகு பாத்துக்கிறேன் பாரு. கனி வீட்ல கூட நான் போக்குள்ள கனி கொடுப்பா, நான் திம்பேன், சூப்பரா இருக்கும். என்னது கனி வீட்ல தின்னியா? அப்ப இன்னைக்கு அவ வீட்ல போய் தின்ன வேண்டியதுதானே? என்னடா நான் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஊடா கட்டின்னு இருக்கேன். இவளுக்கும் இந்த ஆளுக்கும் வேற வேலையே கிடையாது. இப்ப கறி வாங்கணும்னா நூறு இரநூறு ஆகும். இதுக்கெல்லாம் யார் செலவு பண்றது? ச்சே.
ஏங்க அவ கிடக்குறாங்க, நீங்க போய் தூங்குங்க. நீங்களே ரொம்ப டயர்டா வந்திருப்பீங்க. நான் ஏன் புறமோர் வாங்கி வச்சிருக்கேன், தயிர் தாளிச்சு விட்டு அவளுக்கு முட்டை கிட்ட ஏதாவது பொரிச்சு கொடுத்துட்றேங்க. அப்புறம் ரொம்ப காருதுன்னு வாயிலே வைக்க மாட்டா, தயிர் சோறு தாங்க கேட்பா. கறி மீன் செஞ்சா கூட நான் அப்பப்போ செஞ்சு போடுவேங்க. அதெல்லாம் எனக்கு வேணாமா, தயிர் சோறு தாம்மா பிடிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இவளை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க. பத்து மாசம் சுமந்து பெத்தேன், எனக்கு தெரியாதாங்க. ஏ அம்மா, என் கண்ணை நொல்லையாக்கி விட்டானே. இவனா நல்லாவா இருப்பான், நல்ல கிட்டே போக மாட்டேன், செத்து தொலைஞ்சிருவான். எங்க அம்மா அப்பா என்னை எப்படியெல்லாம் ஆசை ஆசையா வளர்த்தாங்க. கிளிய வளர்த்து குடங்கு கையில கொடுத்த மாதிரி இந்த ஆள் கையில என்ன கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன போட்டு சாவடிக்கிறான், ஒரு கூறு இல்லை இந்த ஆளுக்கு.
எது கிழ பையனா? போட போடன்னு வேற பேசிட்டு ஒண்ணு ஒன்னா தாண்டி நான் போனா போதுன்னு கல்யாணம் பண்ண. உன்னால கண்ணை உடைச்சிருக்க கூடாது, வாயை தான் முதல்ல உடைக்கணும்.
ஐயோ, எனக்கு கொல்ல பார்த்தானே. நான் நத்தம் நத்தம். இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? எம்மா, என்னை அடிச்சு கொல்ல பாக்குறானே. இப்பதான் இந்த மனுஷன் வந்தான், வாராப்பே என்னை அடிச்சு கொல்ல பாக்குறானே. இந்த ஆளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, யாரா ஓடியாங்களே, என்னை காப்பாத்துங்களே எம்மா.
நான் இப்ப போயிட்டு கறி மீன் வாங்கின்னு வருவேன், நீ என் பிள்ளைக்கு செஞ்சு போடுற, அவ்வளவுதான். இல்ல கையை காலெல்லாம் முறிச்சு வீட்டோட உட்கார வச்சிருவேன், அங்கேயும் எங்கேயும் லாண்டிட்டு தெரியாத மாதிரி.
அம்மைய அப்பா போட்டு அந்த அடி அடிக்கிறான். வாயிலிருந்து அம்மைக்கு ரத்தம் ஊத்துது. ஒரு வார்த்தை என்னன்னு கேக்குற, போய் பாரு, அங்கங்க பிள்ளையெல்லாம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்பா எங்க அம்மாவை போட்டு அடிக்காதீங்கப்பான்னு கால்ல கையில எல்லாம் வந்து கதறுங்க. வேணா சிரிக்கிறான் உன்ன. அம்மா, நான் கறி சாப்பிட போறேன்னு சிரிச்சேன். அம்மா. ஏ சியனா, மறுபடியும் நில்லு. அம்மா கிட்ட ஆட்டம் கட்டுறது வயசான காலத்துல படியில ஏற முடியும். ஏ சியனா, நான் நிக்க மாட்டேன், நீ என்ன அடிப்ப.
யாரு காலங்காத்தாலே கதவை போட்டு தொக்கு தொக்குன்னு தட்டின்னு கிடப்பாங்களோ. பரட்ட வேணும்னே கதவை திறக்காம நம்ம உயிரை போட்டு எடுக்குமா? இல்ல அதுதான் போய் நின்று டொக்கு டொக்குன்னு தட்டின்னு கிடக்கான்னு தெரியல. நம்ம தூங்கத்தை பிடிக்காம அது செஞ்சாலும் செய்யும். ஏங்க எல்லாம் எங்கதான் போய் தொலைஞ்சாங்களோ தெரிச்சா.
உசுரே நீதானே நீதான்.
ஆ ஆ சொல்லுங்க சார். சார் அந்த ஃபைல்லாம் நான் நேற்றே அனுப்பிட்டேன் சார். ஆ ஆமாம் ஆமாம். ஆ okay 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 sir.
High Varghese அத்தா.
அத்தா, நான் யாரையும் கரெக்டா கண்டுபிடிங்க பாப்போம்.
ஜெனிஃபர்.
அத்தா, எப்படி அத்தா கரெக்டா நான் ஜெனிஃபர்னு கண்டுபிடிச்சீங்க?
ஏ ஜெனிஃபர் லூசு, ஒன்னு போய் கண்டுபிடிப்பாம இருப்பனா? ஏன் இவ்வளோ நாளா இந்த அத்தானை பார்க்க நீ வரவே இல்லை? உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா நாங்களாம்?
நீங்க தான் சீமையிலே இல்லாத சிங்காரி மாதிரி எவ்வளையோ கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, அதான் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இனிமே நீ அங்க போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ ஜெனிஃபர், அதெல்லாம் விடு, அதெல்லாம் எப்பவோ நடந்து முடிஞ்சது. இப்போ எதுக்கு அதை பத்திலாம் பேசிட்டு இருக்க? நீ நல்லா இருக்கியா? என்ன பண்ற? என்ன இவ காலையில நடு வீட்டுல வந்து நின்றுட்டு கத்தந்து மட்டும் இல்லாம வர்கீஸ அத்தான் அத்தான் கூட்டு சாவடிக்கிறா. அவரும் இப்படி சிரிச்சுட்டு நிக்கிறாரு. எனக்கு இதெல்லாம் பார்க்கவே பிடிக்கல. ச்சே, இவதான் ஒருவேளை அவளா இருப்பாளோ?
டேய் வர்கீஸ், நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா பாருடா. ஜெனி, இப்பதான் இந்த அத்தை வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா உனக்கு? என்ன ஜெனி, நீயாச்சும் வருவ எங்களெல்லாம் பாப்பேன்னு நினைச்சேன். இப்படி நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்துட்டு எங்ககிட்ட பேசவே இல்லை பாத்தியா?
அடே அம்மா, இந்த பரட்டைக்கு சிரிக்கலாம் தெரியுமா? இப்படிலாம் இதுக்கு பேச தெரியும்னு எனக்கு இப்போதானே தெரியும். முத முறையா இது மூஞ்ச சிரிச்ச மேனிக்கா பாக்குறேன். அத்தான்னு வேற சொல்றாளே, இது என்ன புது கதையா இருக்கு?
அத்தே நல்லா இருக்கீங்களா அத்தே? உங்களை பார்க்க தான் அத்தே நான் கஷ்டப்பட்டு ஓடோடி வந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் தெரியுமா? நீங்க நல்லா இருக்கீங்கல்ல அத்தை? நல்லா சாப்பிட்றீங்களா? பார்க்கவே இலச்சாப்புல இருக்கு அத்தை. அத்தை, அப்புறம் நான் உங்களை பார்க்க மட்டும்தான் அத்தை வந்தேன், வேற யாரை பார்க்கவும் வரல. <laughs> விளையாட்டு புள்ள இன்னும் அப்படியே தான் இருக்கா, மாறவே இல்லை. ஏன் மாமா மேல ஏதாச்சும் கோவமா?
மாமா மாமா மூச்சுக்கு முன்னூறு தடவை ஓ மாமா ஓ மாமான்றாங்க. அவன் என்னடா நான் அத்தான் அத்தான்றாரு. அவர் வேற அப்படியே சிரிச்சு நிக்காரு. போட்டும் போட்டும் இருக்கு அப்புறம்.
அது இருக்கட்டும் ஜெனி, என் தம்பி ரொம்ப கோவக்காரனாச்சு. நானும் எத்தனை வாட்டி திரும்ப உன்கிட்ட பேசுகிறோம், உங்கள் வீட்டுக்கு எத்தனை வாட்டி திரும்ப ஃபோன் பண்ணேன், எடுக்கவே இல்லை. அவன் என்கிட்ட சுத்தமாக பேசவே மாட்டேன்ட்டாமா அவன் உங்கள் மாமாக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து. ஐயோ அத்தை, நீங்க வேற. இப்பயும் அப்பா என்ன விடவே இல்லை அத்தை. எனக்கு உங்க எல்லாரையும் பார்க்கணும் பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அப்பா கிட்ட கேட்டா எப்ப பார்த்தாலும் என்னை ஏசிட்டே இருப்பாவ. அதனாலதான் அத்தை பரீட்சைய சென்னைக்கு போட்டேன். இப்ப பரீட்சை எழுதுறேன்னு சொல்லிட்டு தான் அத்தை வந்திருக்கேன். அப்பாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், என்ன வெட்டியே போட்டுருவாரு அத்தை. ஆமாம்மா, நீ சொல்றதும் என்னமோ கரெக்டு தான். சின்ன வயசுலேருந்தே வர்கீஸுக்கு நீனு, உனக்கு வர்கீஸ்னு பேசி வச்சிட்டோம். இப்போ புதுசாக வர்கீஸ் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா அவனுக்கும் கோபமாக தான் இருக்கும், மனசு கஷ்டமாக தானமா இருக்கும். அவன் கோவப்படுறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. நாங்கள் மட்டும் என்னம்மா பண்ண முடியும்? இருந்தாலும் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தாம்மா இருக்குது. நீ தான் என் வீட்டுக்கு மருமலாக வரணும்னு நானும் ரொம்ப ஆசைப்பட்டேம்மா.
சரி, நடந்தது நடந்து போச்சு. இனிமே எதையும் மாற்றி என்ன நடக்க போகுது, விடு, அதை பற்றி பேச வேணாம்.
அம்மா ஏம்மா வந்தது வராததுமா அதை பத்திலாம் பேசணுமா? அவளே இப்பதானம்மா வந்திருக்கா, சாப்பாடு ஏதாவது கொடுங்க.
நான் உங்களுக்காக உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஊர்ல இருந்து என்னென்னலாம் எடுத்துட்டு வந்திருக்கு தெரியுமா? சின்ன வயசுல வீட்டுக்கு வரக்குள்ள நீங்க ஆசைப்பட்டு சாப்பிடுவீங்களே, மாங்காய், தேங்காய், கொய்யாக்காய், பலாக்காய், கொடிக்கிளிக்காய் எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கோம் மாமா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாமா எல்லாமே. ஐயோ ஜெனி, மாமாவும் உன்னை பத்தி எப்ப பார்த்தாலும் பேசிட்டே தான் இருப்பான். ஜெனியை போய் பார்க்கணுமா, அவ வேற என்ன நினைச்சிட்டு இருக்காளோ தெரியல, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணும் அப்படிலாம் சொல்லிட்டு தான் இருப்பான். நீ வந்த உடனேலாம் போகக்கூடாது பார்த்துக்கோ. ஒரு மாசமாவது இங்கவே எங்க கூடவே இருந்து இங்க இருக்க ஏரியாலாம் சுத்தி பார்த்துட்டு எல்லாரு கூடயும் இருந்துட்டு தான் போகணும். திருப்பி அங்க போகணும்னா உங்க அப்பா பேசவே விட மாட்டாங்க கிட்ட. ஐயோ அத்தை, என்னத்தை இப்படி பேசுறீங்க? ஒரு மாசம் என்னத்த ஒரு மாசம்? நான் காலேஜே இங்கே தான் போடலான்னு இருக்கேன். இங்க இருந்தே காலேஜ் படிச்சுக்கலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ என் செல்ல தங்கமே, என் மோவ ராசாத்தி, நானே இங்க எவ்வளோ தனியா கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் தெரியுமா? பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை. ஒண்டியா எல்லா வேலையும் இழுத்து போட்டு நானே தாம்மா பார்க்குறேன். கத்தனாலும் நானே தான், என்னானாலும் நானே தாம்மா. ஒண்டியா இங்கே ரொம்ப ரொம்ப நான் கஷ்டப்படுறேம்மா. நீ என் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. நீங்கள் இல்லை சொன்னாதான் நான் வருத்தப்படுவேன். இதெல்லாம் பர்மிஷன் கேட்கணுமாமா அத்தை கிட்ட? இது உன் அத்தா வீடுமா, நீ இருக்காம வேற யார் இருக்க போற? வா, உள்ளதான் ஜில்லு தூங்கிட்டு இருக்கா. ஐ ஜில்லு, ஜில்ல பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. நான் அத்தானை பார்த்தோன்னே அப்படியே இங்கேயே நின்னுட்டேன் பார்த்தீங்களா? ஜில்லையே மறந்துட்டேன். வாங்க அத்தை, போய் ஜில்ல பார்ப்போம்.
ஏங்க யாருங்க அது? உங்க அம்மா என்னடானா அவளை மருமாவளே மருமாவளேன்னு கொஞ்சுறாங்க. அவ என்னடானா உங்களை அத்தான் அத்தான் கொஞ்சின்னு இருக்கா. என்ன நடக்குது இந்த வீட்டில்? ஒரு நாளாச்சும் என்ன மருமாவளேன்னு சொல்லியிருப்பாங்களாங்க? உங்களை மாமான்னு சொல்லியிருப்பாங்களா? என்னங்க இது? என்ன நடந்துட்டு இருக்கு இந்த வீட்டில்?
ஐயோ என்ன சின்ன பொண்ணு நீனு, இத கூட புரிஞ்சுக்க மாட்ற. அவ சின்ன பொண்ணு, என் மாமா பொண்ணு, உனக்கே தெரியும், உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவ அவளுக்கு நானும் சொல்லி வச்சதால அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டாங்க போல. அதான் வேற ஒன்றும் இல்லை. இப்ப நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். அவ இப்ப அவளுக்கு புரியிற ஸ்டேஜ் வந்துட்டா சின்ன பொண்ணு. நீ ஏன் லூசு மாதிரி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? உனக்கு புரிஞ்சுக்கோ ஏன்.
இப்போ பாருங்க, ஒன்று இந்த வீட்டில் அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும், இல்லைன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் பார்த்துக்கோங்க.
சின்ன பொண்ணு போமா போ, உனக்கு விருப்பம் இருந்தா நீ எப்ப வேணா வீட்டை விட்டு வெளியே போலாமா. அப்புறம் வர்க்கீஸு, நம்ம வீட்டுக்கு என் மருமவ வந்திருக்காடா. அவளுக்கு என் கையால கறியும் மீனும் ஆக்கி போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. இவ்வளோ நாள் எல்லாருக்கும் ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு எனக்கு சலிச்சு போச்சுடா. நீ போய் கண்டிப்பா வாங்கிட்டு வாண்ண, போய் ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் வாங்கிட்டு வாடா. என்ன பொண்ணு, நீ வீட்டிலலாம் நேரம் இருக்க மாட்டியம்மா, ஒரு ஊரா சுத்த கிளம்பிடுவல, இன்னும் போலையா? அப்புறம் சின்ன பொண்ணு,
என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. ம்
ஆ ஆ, ஆமா சின்ன பொண்ணு, நானும் அதை தான் சொல்ல வந்தேன். நீ எந்த வேலையும் செய்ய வேணாமா, நீ எதையாவது கெடுத்து விட்றாத, நானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன். நீ வந்து கொட்டிட்டு போ வேலைக்கு வேலை, அதுதானே டெய்லி பண்ணின்னு இருக்க, அதையே பண்ணு. லட்சுமி, என்ன லட்சுமி பண்ற? குழம்பு கூட்டி வைக்கிறியோ? நானும் நீ வெளியே வருவ வருவேன்னு பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போச்சு பார்த்துக்க. நீ வெளியே வருவேன் தான் நான் இம்புட்டு நேரம் நின்னுங்கிறேன். ஒரு குழம்பு தாளிக்க ஒரு கருவேப்பிலை கொத்து கேட்கலாம் தாம்மா வெளியே நின்று இருந்தேன். குழம்பு வைக்கிறியாக்கும்? ஆமா லட்சுமி அக்கா, காய் ஒன்றும் இல்லை பார்த்துக்கோங்க. அதான் ரெண்டு கத்திரிக்காய் கிடந்துச்சி, அதை போட்டு வத்த குழம்பு கூட்டி வச்சுன்னு இருக்கேன். ராணி அக்கா, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க மாட்டு பிச்சுன்னு போங்கக்கா. நான் என்ன கேட்க போறேன்? நீங்க இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு பார்க்கறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் லட்சுமி என்னாச்சு? மூஞ்சி வேற சோந்தாப்புல இருக்கு, சொணக்கமா பேசுற. ஏன் ஏதாச்சும் சண்டை போட்டாரா அவரு? அட ஏன் ராணி அக்கா நீங்க வேற, அப்படின்னா நான் என் காலத்துக்கும் மூஞ்சி தூக்கி வச்சு நான் அழுதுனே தான்க்கா இருக்கணும். பூமாரி புள்ள வயசுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சுக்கா. உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைக்கா. அவளோட படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி சுத்திட்டாங்கக்கா. என் புள்ள அப்படியே கிடக்குது. இந்த குடிகாரனுக்கு பிறந்துட்டு அதெல்லாம் கஷ்டப்பட்டுன்னு கிடக்குதுக்கா. என்னத்தேன்னு சொல்ல, என் கஷ்டத்தை சொல்லி அழ கூட ஆள் இல்லைக்கா. லட்சுமி இதுதானா? இதுல என்ன, அதெல்லாம் காலகாலம் நடக்கிற வயசுல நடக்க வேண்டியது தானே. இப்போ என்ன, நம்ம இன்னும் நல்ல மாசமா தான் இருக்கு, இப்பயே சுத்திடலாம் லட்சுமி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் அவ்வளோவா நீ இது பண்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நீ ஏன் இப்படி உடஞ்சி போய் உட்காந்தா இந்த வீட்டை யார் தாங்கி நிறுத்துவா சொல்லு? அவர் தான் அப்படி இருக்காருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம தானே நம்ம குடும்பத்தை முன்ன நின்று எடுத்து பொறுப்பாக நடத்தணும். அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்களாம் அக்கம் பக்கம் எதுக்கு இருக்கோம் சொல்லு. எதா இருந்தாலும் நான் உன் கூட நிப்ப லட்சுமி, நீ எதுக்கும் பயப்படாத. என்ன?
ஆமாக்கா, அந்த புள்ள மனசுலயும் ஒரு ஆசை இருக்கும்ல. அவங்க தோழிங்களெல்லாம் மஞ்சள் தண்ணி சுத்துறாங்கம்மா, அழகா ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்கம்மா அப்படின்னு வந்து அப்பப்போ சொல்லுவா பார்த்துக்கோங்க. அவன் மனசுலயும் ஒரு ஆசை இருக்கும்ல. அதான் அது மட்டும் நம்ம பிள்ளைய நம்மளால முடிஞ்சதை வீட்டோட வச்சு கூட சுத்தி போட்டுடலாம். நான் வீட்டு பக்கத்துல இருக்க நாலஞ்சு பேரை கூட்டி சுத்திடலான்னு இருக்கேங்க்கா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன்காரன் வேற அவன் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வைக்க போறான் ஆறு மாசத்துல. அதான் அப்போ அவனையும் போய் தொல்லை பண்ணிட்டு நிற்க முடியாது பார்த்தீங்களா. அதாங்க இந்த ரெண்டு நாள்லயே வச்சிடலான்னு இருக்கேன். அவனால முடிஞ்சதை வந்து அவன் செஞ்சுட்டு போட்டான் அவன் ஆசைக்கு. என்னக்கா சொல்றீங்க?
லட்சுமி, நீ எதுக்கு இப்ப சோந்தாப்புல பேசுற? அதான் நாங்க இருக்கோம்ல, நாங்க எல்லாரும் முன்ன நின்று நடத்துறோமா, எல்லாம் நல்லபடியா முடியும்.
லட்சுமியா, யா லட்சுமியா, யாருக்காக யாருக்காக இதெல்லாம் யாருக்காக? என்ன லட்சு பிரியாணி செய்யறியா?
பாருங்க ராணியக்கா, விடிஞ்சதும் விடியாப்புலையும் போய் போட்டுன்னு வந்துட்டான். இந்த ஆளெல்லாம் வச்சுட்டு நான் என்னன்னுக்கா பண்றது? பிரியாணி வேணுமா இந்த ஆளுக்கு? இந்த ஆள் வாங்கிட்டு வந்து போறத வச்சு தானக்கா நான் செய்ய முடியும். காஞ்சி போன ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் கடைஞ்சுக்கா, அதை வச்சு இந்த குழம்பு கூட்டி போட்டுக்கிறேன். இவனெல்லாம் வச்சுன்னு நான் என்னக்கா பண்றது? எனக்கு ஒண்ணுமே விளங்கையில. ஐயோ மனுஷா, காலையே போட்டுக்கினியா? ஏதியா உனக்கு காசு? உன் கூட ஒரே ரோதனையா போச்சுயா. உன்னை மட்டும் பாக்குறியா, இந்த குடும்பத்தை பாக்குறியா? நீ வாங்கிட்டு வந்து போட்டதானே நான் செஞ்சு போட முடியும். அது வேணும் இது வேணும்னு மட்டும் கேட்டா யார் உனக்கு காசு குத்தா? காலங்காத்தாலே உன் கூட ஒண்ணுதான் பண்றதா உனக்கு தெரியல. அப்படியே ஒண்ணு வயசுக்கு அந்த புள்ள வீட்டுல கிடக்குது, அதுக்கு ஒரு மஞ்சள் தண்ணி சுத்தி பாப்போன்னு இல்ல. நாளைக்கு அது எவன் கேட்டு வருவான்? இந்த மாதிரி குடிச்சிட்டு சுத்தின்னு கிடந்தா நாளைக்கு அது ஒரு புள்ள இருக்குதேன்னு ஒரு அறிவு இல்ல. நகை நட்டு சேர்த்து வைப்போம், பாத்திர பண்டம் சேர்த்து வைப்போம்னு இல்ல, இவன் மாட்டு குடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு வாரான்.
என்னது, என் பிள்ளைக்கு நான் என்னத்துக்கு சேர்த்து வைக்கணும்? என் பொண்ணு மகாலட்சுமி கணக்காகுறா, அவளெல்லாம் கியூல வந்து நிப்பானுங்கடி. என் புள்ள படிப்புக்கும் அழகுக்கும். நீ போடி வேலைய பார்த்துக்கிட்டு.
அட கூறுகட்ட மனுஷா, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது சேர்த்து வச்சு நம்ம பங்குக்கு நம்ம செய்ய வேணாம். நம்ம மறுவாதையா இருந்தாதான் ஏன் நம்ம பொண்ணு நாலஞ்சு பேர் கேட்டு வருவானுங்க, நம்ம வீட்டு வாசப்படியை மெரிப்பானுவ. கொஞ்சம் கூட அறிவு இல்லாம இப்படி குடிச்சு திரியலையா?
நீ உன் வாய மூடு குள்ள கத்திரிக்கா, எல்லாம் எனக்கு தெரியும். என் புள்ளைக்கு நான் நிறைய சேர்த்து தான் வச்சுக்கிறேன், ஒன்றும் போடாமலாம் அனுப்பி போடுவேன்.
என்ன லட்சு, காலையிலே ஒரே விளையாட்டு தானா உனக்கும் அண்ணனுக்கும்? ரோட்டு வரைக்கும் கேட்குது சத்தம். என்ன ராணி அக்கா, ரெண்டு சின்ன சிறுசுங்க இருக்காங்க, நாங்கள் வேற தெரியாம வந்துட்டோம், நீங்கள் வேற வந்து நின்றுன்னு இருக்கீங்க எங்களுக்கு முன்னாடியே.
பாரு சின்ன பொண்ணு, நான் இருக்க கடுப்புல ஏதாச்சும் சொல்லிட போறேன், அப்புறம் வாங்கி கட்டின்னு போயிடுவ பாத்துக்க. ஏன் லட்சுமி அக்கா என்னாச்சு, ஏன் கோவமா இருக்கீங்க?
சின்ன பொண்ணு, நீ ஏன் ஒரு நியாயத்தை சொல்லுமா? படிச்ச புள்ள, நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். என் முக இப்பதான் பத்தாம் கிளாஸ் படிக்கா, அதுக்குள்ள மஞ்சள் தண்ணி வைக்கும்ன்றா, கல்யாணத்தை பத்தி பேசணுன்றா. என்னம்மா நியாயம் இது? நீ ஏன் நியாயத்தை சொல்ல?
ஏக்கா ஏன்க்கா படிக்கிற புள்ளைய போட்டு மஞ்சள் தண்ணி கல்யாணம் அது இதுன்னு இது பண்ணிட்டு கிடக்கீங்க? இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் போட்டோம், சும்மா கிடங்க.
ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு தான் உங்க ஐடியாவே புரியல. மஞ்சள் தண்ணி ஏதாவது வச்சாங்கன்னு வச்சுக்கேன், எல்லாம் வந்து வரிசை வைப்பாங்க, நகை ரேட்டு வேற அப்படியே ஏறினே போகுது மலை மலைன்னு. அதான் அவங்கவுங்க காசுக்கும் நகையும் எல்லாம் கொடுப்பாங்க பத்தியா, அதெல்லாம் வாங்கி ஒரு நாலஞ்சு ஏக்கர்ல இடம் வாங்கி போடுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. இல்லைன்னா எனக்கு ஆப்போசிட்டா ஏதாச்சும் வீடு ஏதாவது கட்டி வாடகை விடுவாங்க, இல்லைன்னா வட்டிக்கு கூட விடுவாங்க. அதுக்கு தான், வேற எதுக்கு? ஏ அம்மா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. உங்க ரெண்டு பேரும் முதல்ல யாரு கூட்டா வீட்டு விட்டு வெளியே போங்க. இந்த ஆளை கூட சமாளிச்சிடலாம் போல, இவ்வளவு சமாளிக்க முடியல.
சும்மா கிடக்குறானேக்கா. இந்த காலத்துல யார் அதெல்லாம் பண்ணின்னு கிடக்குறா? காலம் எங்கேயோ போயின்னு இருக்கு. இப்பதான் இவங்க என்னென்னவோ பண்ணின்னு கிடக்குறான், அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி கிடக்காவ.
ஆமாக்கா, பாத்தீங்கல்ல, சின்ன பொண்ணுக்கெல்லாம் எதுவுமே பண்ணல, பத்து பைசா செலவு கிடையாதுக்கா. அப்படியே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டா ஒரு செலவு கூட இல்லாம. அதனாலதான்க்கா உங்களையும் அதே மாதிரி இருப்பேன்னு சொல்றா போல. கடவுளே, இதை தெரியாம ஏதோ வளரிட்டோமோ? இவ என்ன இப்படி மறைக்கிறா? பேசாம ஓடிவிடுவோமா?
நாலு முடியும் ஓடாதீங்க, நில்லுங்க.
லட்சுமி அக்கா, நீங்க கண்டிப்பா மஞ்சள் தண்ணி வைக்கணும். நான் சாப்பிடறதுக்கு கண்டிப்பா வந்துருவேன்.